இந்து முன்னணி சார்பில் கோயம்புத்தூர் துடியலூர் சந்திப்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் பாஜகவை சேர்ந்த நடிகர் ranjith கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: நாம் சொந்த நாட்டில் அகதிகளாக உள்ளோம். பொட்டு வைப்பது, சாமி கும்பிடுவதில் கூட பிரச்சனை இருக்கிறது. நூறு முறை என்னை சங்கி என்று அழைக்கிறார்கள். அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. அதை நான் மாறுதட்டிக் கொள்வேன். இங்கு எல்லா கடவுளும் ஒன்றுதான், வழிபடும் விதம்தான் வேறு வேறு. சமீபத்தில் மதுரை மாநாட்டில் தம்பி விஜய் நான் உச்சத்தில் இருக்கும்போது வந்தவன், பிழைப்பு தேடி வரலன்னு பேசியிருக்கிறார். அப்படியென்றால் அவர் யாரை பார்த்து சொல்கிறார்? எம்ஜிஆரையா, ஜெயலலிதாவையா, இல்ல அன்பு அண்ணன் விஜயகாந்தையா, இல்ல கமலஹாசனையா? மதுரை மாநாட்டில் நடிகர் விஜய் பிரதமரை பார்த்து சொடக்கு போட்டு பேசுகிறார். இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் விளைவித்தார் மோடி என்று கூறுகிறார். ஆனால் இதே விஜய் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி கோவையில் பிரதமர் மோடியை சந்திப்பதற்காக பூனைக்குட்டியை போன்று கையை கட்டி அமர்ந்திருந்தார். அப்போது விஜய் பிரதமரை சந்தித்தது எதற்காக? கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவா, மீனவர் பிரச்சனைக்காகவா, அல்லது கல்வி சமத்துவத்துக்காகவா, கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவா? எதுவும் இல்லை. தன்னுடைய தலைவா படம் ஓடுவதற்காக பிரதமரை பார்த்துவிட்டு இப்போது பிரதமரை பார்த்து கையை சொடக்கு போட்டு பேசுகிறார். இப்ப கையை சொடக்கு போட்டு பேசுற விஜய்க்கு பழசெல்லாம் மறந்துட்டாரு. தம்பிக்கு நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணா மாதிரி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். மிஸ்டர் மிஸ்டர்னு சொடக்கு போட்டு சொல்லும் போதெல்லாம் ஒரு வாக்காளனா, ஒரு குடிமகனா எனக்கு அப்பா யார் என்றால் அது மோடிதான். அவர்தான் என்னை காப்பாத்துறாரு. அமெரிக்காவை வியந்து பார்க்கும் ஒரே பிரதமர் அது மோடிதான். அவரை போய் கை நீட்டி சொடக்கு போட்டு பேச அருகதை இல்லை. முதல்வரை அங்கிள் என்றும் பிரதமரை மிஸ்டர் என்றும் குறிப்பிடுகிறார். இதுதான் அரசியல் நாகரிகமா? நீயே இப்படி இருந்தால் உன்னை நம்பி இருக்க இளைஞர்கள் என்ன ஆவார்கள்? எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி குத்த வேண்டும் என தோன்றுகிறது. அதனை நாம் ஓங்கி ஓட்டாக குத்துவோம் என்று பேசினார்.